அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவித்ததாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஆ முப்தல, எந்த ஒரு அடியான் இன்னொரு அடியானை பார்க்கின்றான், எப்படிப்பட்ட அடியான் என்றால் அல்லாஹ் அந்த அடியானுக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் சோதனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றான். அந்த சோதனை அவனுடைய உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கை ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது தீன் அடிப்படையில் சோதனை, அல்லது நோயின் அடிப்படையில் சோதனை, எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் மூலமாக சோதிக்கப்பட்ட ஒரு மனிதனை பார்த்தால் அந்த பார்த்த அடுத்த நிமிடம் நீங்கள் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். மன் கால, யார் ஒரு மனிதன் அப்படி சோதனையில் அகப்பட்ட மனிதனை பார்த்ததற்கு பின்னால் இந்த துஆவை ஓதுவாரோ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி வஃபல்லனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. யார் இந்த துஆவை ஓதுவாரோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லம் யுஸீபுஹு அல் பலா, எந்த எந்த ஒரு சோதனையை பார்த்து இந்த துஆவை ஓதினாரோ அல்லாஹ் அந்த சோதனையை இந்த மனிதருக்கு கொடுக்க மாட்டான். யார் இந்த துஆவை ஓதினாரோ அவருக்கு அந்த சோதனை ஏற்படாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் அறிவிக்கக்கூடிய விஷயத்தை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி பதிவு செய்கின்றார்கள்? மன் ரஆ முப்தலன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு எந்த ஒரு சோதனையும் சொல்லவில்லை. இந்த குறிப்பிட்ட இந்த சோதனைக்கு அகப்பட்டவர்களை பார்த்தால், இந்த நிலைமையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் நீங்கள் துஆவை ஓதிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவான ஒரு வார்த்தையை சொன்னார்கள், முபுத்தலன், எந்த சோதனையில் அகப்பட்ட மனிதனை பார்த்தாலும் சரி, அவன் நோயால் அகப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றான் ஒரு மனிதன், அவனை பார்த்து அந்த துஆவை ஓதிக் கொள்ளுங்கள். வியாபாரத்தின் நஷ்டத்தின் காரணமாக சிக்கலில் இருக்கின்றார், சோதனை, அப்பை அதை அவரை பார்த்தால் நீங்கள் இந்த துஆவை ஓதிக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி மக்களோடு பிரச்சனையாக இருக்கின்றார், அந்த சோதனையில் அகப்பட்டவரையும் அவரை பார்த்தாலும் இல்ல அவர் சொல்வதை கேட்டாலும் நீங்கள் அப்பொழுதும் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த நிலைமையில் ஒரு மனிதன் சோதனைக்குள் அகப்பட்ட மனிதனை பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆ யார் ஓதுகின்றார்களோ அந்த சோதனை அகப்பட்டவரை பார்த்ததற்கு பின்னால் அல்லாஹ் அவருடைய வாழ்நாளில் அந்த சோதனையை அவருக்கு கொடுக்க மாட்டான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் எத்தனையோ சோதனையில் அகப்பட்ட அடியார்களை, அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை, அல்லாஹ்வுடைய அடியார்களை பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களை, அப்படி பார்க்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுவோம். எத்தனையோ சாலைகளில் நாம் செல்லும் பொழுது எத்தனையோ விபத்துகளை பார்க்கின்றோம். அப்படி விபத்துகளை பார்க்கும்போது அல்லது விபத்தில் அகப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது அப்ப அந்த நிலைமையிலும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஃபானி மின் மப்தலாக பிஹி வஃபல்லனி அலா கஸீரி மிம்மன் ஹலக தஃலீலா. இந்த கிதா இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ரத் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய